ஹலோ.
ஹலோ அப்பா.
ஏன் முத்துசாமி, எப்படியா இருக்க?
நல்லா இருக்கப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்யா. உன்னையும் பேர பிள்ளைங்களையும் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எப்பயா ஊருக்கு வர?
அடுத்த வாரம் சென்னையில ஒரு மீட்டிங் இருக்கு. கண்டிப்பா நான் கூட்டிட்டு வரேன்ப்பா.
சரி, கொரோனா எல்லாம் இப்ப எப்படிப்பா இருக்கு?
இவர் ஒருத்தர் கொரோனாவெல்லாம் நலம் விசாரிப்பாரு. இந்தாங்க அந்த போன் கொடுங்க. முத்துசாமி, எப்படியா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
எப்பயா ஊருக்கு வர போறீங்க? பேர பிள்ளைகளெல்லாம் தூக்கி கொஞ்சம் வேணாமா? பார்த்து மூணு வருஷம் ஆக போகுது.
இந்த முறை நல்லா கூட்டிட்டு வரேம்மா.
சரியா சரியா, போனை வச்சிடவா?
சரிம்மா, உடம்ப பாத்துக்க.
தங்கம், என்னம்மா பிள்ளைங்களெல்லாம் நம்மளை பார்த்துட்டு பின்னாடி ஓடி போயிடுறாங்களே.
ஊர்ல யாரும் கணத்தெல்லாம் பிடிச்சு கிள்ள மாட்டாங்க அத்தை.
ஆமாயா, அதுக்குன்னு உங்க பின்னாடி போய் வந்துருக்குறாங்க.
அது போக போக சரி, எல்லாம் சரியாயிரும் மாமா.
சரியா சரியா, நம்ம இப்ப வீட்டுக்கு போலாமா?
There's no internet. I can't play my video games.
Me neither. I can't chat with my friends.
Fine, let's go see if there's anything else to
Fine.
Musa, Musa.
என்னங்க நம்ம மருமக எப்படி யார மூசா மூசான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா?
நம்ம முத்துசாமியை தான் இப்படி சுருக்கமா கூப்பிட்டாலாட்டு இருக்கும். நீ வேற எதையும் கேட்டு வைக்காத.
Musa, we have to talk about this.
எதை பத்தி?
நம்ம பிள்ளைங்க இங்க வந்தா ஜாலியா இருப்பாங்க, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைச்சுதான் கூப்பிட்டு வந்தோம். ஆனா அவங்களால ஒரு நாள் கூட சந்தோஷமா இருக்க முடியாது போல இருக்கே. இப்ப நம்ம என்னங்க பண்றது?
நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதானே. இதுக்கு போய் ஏமா கவலைப்படுற? எல்லாம் சரியாயிடும்மா.
நம்ம செல்வியையும் மணியையும் வர சொல்லியிருக்கேன். அவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாலே போதும், அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க.
என்ன பண்றீங்க?
I connected my controller to the T V, so now I'm playing video games.
I'm chatting with my friends.
என்ன சொல்றாங்கன்னு புரியல.
நாம பாசமா வச்ச பேரை கூட மாத்திட்டாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இவங்க வச்சிருக்க விளையாட்டு சாமான் எல்லாம் அவங்க அறிவையோ உடல் உறுதியையோ நம்பிக்கையோ வளர்க்கறதான்னு தெரியல. ஆனா அவங்கள நல்லா அடிமைப்படுத்தி வச்சிருக்குன்னு நல்லா தெரியுது. இந்த செல்வியும் மணியும் வரேன்னு சொன்னாங்களே, இன்னும் காணுமே.
வந்துட்டாங்க பாட்டி, ஏன் இப்படி பதறீங்க?
இந்த மணி அலங்காநல்லூர் வாடி வாசல் பார்த்து வளர்ந்த பையன். சொல்லி அடிச்சா நெத்தி அடிதான். ஏன் தாத்தா இங்க என்ன பஞ்சாயத்து?
பசங்களா, இவங்களுக்கு என்னமோ போர் அடிக்குதான் போர்.
அவ்வளவுதானே, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
It's too funny. இந்த ஊர்ல அப்படி என்னதான் இருக்கு?
டேய் மணி, நம்ம யாரு, நம்ம ஊரு பெருமை என்னன்னு இந்த அமெரிக்கா ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் ஒரு திருவிழா படம் காட்டலாமா?
காட்டிட்டா போச்சு.
முத்துசாமி, உன் தமிழ் ஆசிரியர் உன்னை பாக்குறேன்னு வரேன்னு சொன்னாருப்பா.
யாருப்பா? ஏழுமலையாவா?
ஏழுமலை ஐயாவே தான். இதோ அவரே வந்துட்டாரு பாரு.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ஐயா.
உன் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ஊர் பிடிச்சிருக்கா? அவங்க இங்க வந்தப்ப ரொம்ப சிரமப்பட்டதா சொன்னாரே உங்க அப்பா.
ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றது உண்மைதான். அமெரிக்காலே பிறந்து வளர்ந்ததால இங்க உள்ளவங்க கூட பேச பழக முடியல.
எங்க பிறந்து வளர்ந்தா என்னப்பா, உனக்கு நல்லா தமிழ் தெரியும், நம்ம கலாச்சாரமும் தெரியும். ஆமா, அங்க யாரும் தமிழ் சொல்லி தரலையா என்ன?
அப்படிலாம் இல்லைங்க ஐயா, அங்க தமிழ் பள்ளிக்கூடமே இருக்கு. ஆனா வார இறுதியில அங்க கூட்டிட்டு போயிட்டு வர சிரமமா இருந்ததால சேர்க்காமலே விட்டேன்.
மொழி என்றது ஒரு இனத்தோட அடையாளம். நம்ம அடையாளத்தை போய் காப்பாத்தாம அதுக்கு போய் சிரமம் பார்த்துட்டியே. நீ படிச்ச பள்ளிக்கூடம் நம்ம ஊருக்கு வர்றதுக்கு உங்க தாத்தா தான் முன்னாடி இருந்து போராடினாரு. பள்ளிக்கூடமே இல்லாத ஊர்ல பள்ளிக்கூடமும் கொண்டு வந்தாரு. உங்க அப்பாவும் அதே பள்ளியில உன்னையும் தமிழ் வழியே படிக்க வச்சு நீ ஆசைப்பட்டபடியே அமெரிக்கால போய் வேலை பார்க்குற அளவுக்கு உன்னை உயர்த்திருக்காரு.
அப்படி ஒரு வரலாறு உடைய ஒரு குடும்பத்துல இருந்து வந்துட்டு உன் பிள்ளைகளோட தமிழ் பேசி பழகாம தமிழ் பள்ளிக்கூடத்துல சேர்க்காம விட்டுட்டியே.
ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றது உண்மைதான். இந்த தலைமுறையோட நம்ம எல்லா அடையாளத்தையும் இழந்த ஒரு உணர்வு இங்க வந்து புரி இங்க வந்து பிறகுதான் எங்களால புரிஞ்சுக்க முடியுது.
வரலாறை மறந்தினம் வாழ்ந்ததில்லை. இப்போ ஒண்ணும் இல்லப்பா, சின்ன பிள்ளைங்க தான், சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்குவாங்க.
நான் பழசை மறந்ததாலையும் சிரமம் பார்த்ததாலையும் என்னோட பசங்க நம்மளோட மொழியையும் கலாச்சாரமும் தெரியாம போறதற்கு நானே காரணமாகிட்டேன். இனிமே எங்க ஊர்ல நடக்கிற எல்லா தமிழ் சங்க விழாக்களிலும் பசங்களோட நானும் கலந்துடுறேன். சரிங்க ஐயா, போயிட்டு வரேன்.
ஹலோ, எப்படிப்பா இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு தெரியுமா, நாங்க தமிழ் பள்ளிக்கு போறோம்.
இப்போலாம் நாங்கள் எப்பவுமே தமிழில் தான் பேசுகிறோம். அடுத்த வருஷம் நாங்கள் மறுபடியும் திருவிழாக்கு வருவோம்.
ரொம்ப மகிழ்ச்சிப்பா.